கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் தாலுகா எருமனூர் கிராமத்தைச் சார்ந்த வீரேந்தர் பாரதி தம்பதிகள் திருமணமாகி ஒன்பது ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்திருக்காங்க. எப்படின்னா யூடியூப்ல பார்த்துட்டு நாம் இத்தனை பேர்த்துக்கு அம்மா குழந்தை வரத்தை கொடுத்துருக்காங்க, நாமளும் போலான்னு சொல்லி தேடி வந்து இரண்டு ம இரண்டு அமாவாசை தான் கும்பப்படையில் சாப்பிட்ருக்காங்க. இரண்டாவது மாதம் கும்பப்படையில் சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தி இருக்காங்க. வைகாசி புதன் நன்னாளான இன்று வளைகாப்பு வைபவம் நடத்திக்கிட்டாங்க. எத்தனை ஆண்டு காலம், ஒன்பது ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு யூடியூப்பை பார்த்துட்டு ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, சாமி அங்கே வந்தால் இதெல்லாம் உண்மையா பொய்யா, கிடைக்குமா கிடைக்காதுன்னு ஆயிரம் கேள்விகளை கேட்குறீங்க. அவங்க ஒரு கேள்வி கூட யாரையுமே கேட்கல. யூடியூப்பில் நம்ம பார்த்துருக்கோம், அந்த அம்மாவை நம்பி போகலான்னு சொல்லி நம்பிக்கையோடு அவ்வளோ தொலைவில் இருந்து வந்து இரண்டாவது மாதமே அம்மா அவங்களுக்காக மனம் இறங்கி முன்ஜன்ம சாபப்பினி கர்ம பலனை வேறறுத்து உடனுக்குடனாகவே கருவை தக்க வச்சு அதிசயத்தை நிகழ்த்தியிருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்த சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்க நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. நித்த நித்தம் குழந்தையை தூக்கி வந்து சாட்சியா நிற்கிற பக்தர்களையும் கும்பப்படையில் சாப்பிட்டு வளைகாப்பு நடத்திக்கிட்ட பக்தர்கள் நித்த நித்தம் இங்கே கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. ஓம் சக்தி பராசக்தி.